Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்ததாக பவானி தனக்கொடியா ஒரு 10 நிமிடம் உங்களோட உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கம் 240வது கூட்டத்தின் தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு என் சிற்றுரையை துவங்குகிறேன். முதலில் என் தாய் தந்தையரை வணங்கிக்கொண்டு, எனக்கு முதலில் ஜோதிடம் கற்றுக் கொடுத்த மேட்டூர் மீனாட்சி சொக்கநாதர் ஞான தண்டாயுதபாணி ஆலயத்தின் தலைமை குருக்களும் ஜோதிடருமான தெய்வத்திரு பி. சுப்பிரமணியம் ஐயர் அவர்களின் பொற்பாதந்தொட்டு வணங்கிக் கொண்டோம். மூன்றாவதாக பள்ளிப்பாளையம் முகுந்தனையா அவர்களிடம் ஜோதிடம் பயின்றேன், அவருக்கும் குருநாதர் அவரையும் வணங்கிக் கொண்டோம். நாலாவதாக திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் தலைவர் நாகலிங்க சுவாமி ஐயா குருநாதர் அவரையும் வணங்கிக் கொண்டு என் சிற்றுரை துவங்குகின்றேன். எனக்கு முதலில் ஜோதிடம் கற்றுக் கொடுத்த என் குருநாதர் சொல்லிக் கொடுத்த ராசி அம்சம் மற்றும் இதெல்லாம் அனைத்தும் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் திருமணத்தை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தைகளை மட்டும் சொல்லிவிட்டு விடைபெறேன். ஒருத்தர் மகர லக்னம், மகர லக்னத்துக்கு 7ஆம் வீட்டில் ஏழுக்குடிய சந்திரன் 6ஆம் வீட்டில் போய் மறைஞ்சிருக்காரு. 6ஆம் வீட்டில் மறைஞ்சிருக்காரு. கலசர ஸ்தானாதிபன் சந்திரன் 6ஆம் வீட்டில் மறைஞ்சு திருவாதிரை நட்சத்திரம் பெற்றதுனால காலதாமதம் திருமணம் நடக்குது. அவர் எப்போ திருமணம் ஆகுன்னு நான் கேட்டாங்க. ஓகே, நன்றி நன்றி ஐயா. நான் சொன்னேன், அம்மா லக்னத்துக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதியும் 6ல் போய் மறைஞ்சிட்டாரு. ஏன்னா மதி கெட்டால் விதிப்பார், விதி கெட்டால் கதிப்பார்னு சொன்னாங்க. அதுபோல் லக்னங்கிறதுக்கு 7 கூடிய சந்திரன் போய் 6ல் மறைஞ்சிட்டார். சந்திரனுக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதியான குரு சந்திரனுக்கு 6ல் போய் மறைகிறாரு. இதனால் திருமணம் ரொம்ப காலதாமதம் ஆகுமா. அதே லக்னாதிபன் 10ல் உட்காந்துருக்காரு. 10லேருந்து சனி பகவான் வந்து தன் வீட்டை அந்த 7ஆம் வீட்டை பார்க்குறாரு 10ஆம் பார்வையாக. அதனால் ரொம்ப திருமணம் லேட்டாகும். ஆனால் இதுக்கு மாற்று வழி என்னென்னா, ஒரு விடோ பொண்ணுங்களை, ஒரு கணவன் இழந்த பொண்ணை நீங்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டிங்கன்னா அது வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொன்னேன். அவங்க அதை கேட்கல. எப்படிங்க அப்படி செய்கிறதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லி விட்டுட்டாங்க. பையனுக்கு இப்போ 39 வயசாகி நடக்கலை, திருமணமே நடக்கலை. மீன் நடக்கலைன்னா இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இது வரைக்கும் நடக்கவே இல்லை.
ஒரு பையன் துலா லக்கணம், துலா லக்கணத்துக்கு 8ல் போய் செவ்வாய் உட்காந்துருக்காரு. தம்பி உனக்கு 8ல் செவ்வாய் இருக்குப்பா, 10ஆம் வீட்டுக்கு அதிபதியான சந்திரன் போய் 8ல் வேறு மறைஞ்சிருக்காரு. அம்மாவுக்கு கொஞ்சம் உடல் ரொம்ப சரியில்லாமல் இருக்குன்னு சொன்னேன். அம்மாவே இல்லைங்கப்பான்ட்டான். சரி, அதனால் 8ல் இருக்கும்போது நீ கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா கொஞ்சம் பார்த்து யோசனை பண்ணி கொஞ்சம் பார்த்து செய்யப்பா, இருதார யோகமாக இருக்குது அப்படின்னு. அவன் கேட்கல. உடனே அங்கே போய் இந்த மேட்ரிமோனிங்கிற மூலியமாக போய் உடனே பொண்ணை பார்த்து நிச்சயம் பண்ணிவிட்டான். நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டான். கல்யாணம் பண்ணி 3 மாதம் தான் இருந்து வாழ்ந்தான். அந்த பொண்ணு பொழைக்க மாட்டேன்னு போயிடுச்சு. அப்புறம் மீண்டும் வந்தான். என்னப்பா அப்படின்னு, இப்படி கல்யாணம் ஆச்சுங்க, இப்படி மேட்ரிமோனியில் கல்யாணம் பண்ணேன், என்னம்மா அந்த பொண்ணு பொழைக்க மாட்டேன்னு போயிடுச்சு, என்னன்னே காரணம் சொல்ல மாட்டேன்னு போயிடுச்சுங்க அப்படின்னு. சரின்னு சொல்லி விட்டாச்சு. மீண்டும் ஒரு வருஷம் கழித்து மீண்டும் வேற ஒரு பொண்ணை பார்த்து ரெண்டாவது திருமணம் தான் கட்டி இப்போ அதுக்கு ஒரு குழந்தை பிறந்து இருக்குது. அப்போ ரெண்டாம் தாரங்கிறது அந்த செவ்வாய் பகவான் விடுறதில்லை, அந்த கரெக்டாக அதனுடைய காரியத்தை செஞ்சிடறாரு. அதே மாதிரி தான் இருக்குது. ஒரு மிதுன லக்கணம், மிதுன லக்கணத்துக்கு உபய லக்கணத்துக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதியான குரு 7ஆம் வீட்டிலே இருக்கக்கூடாது. உபய லக்கணத்துக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி பாதகாதிபதி, பாதகாதிபதி அதே ஸ்தானத்தில் இருந்ததுன்னா திருமணம், அது மாங்கல்ய ஸ்தானம் தான் 7ஆம் இடம். அது மாங்கல்யத்தில் குறை இருக்குதுங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்து செய்யுங்கன்னு. இல்லை அவங்க அடித்து பிடிச்சி பார்த்து திருமணத்துக்கு ஏற்பாடும் பண்ணிவிட்டாங்க. நாளான்னைக்கு திருமணம்னு சொன்னால் எல்லாம் பத்திரிக்கை ஊர் முச்சோடும் கொடுத்தாச்சு. கொடுத்து கடைசியில் என்னாச்சு, அந்த பையன் வந்து பெங்களூருக்கார பையன், அந்த பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கான். லவ் பண்ணி அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணாமல் விட்டுட்டான். அந்த பிள்ளைக்கு இவனுடைய பத்திரிக்கை கல்யாண பத்திரிக்கை தெரிஞ்சு அந்த பொண்ணு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுது, இப்படி நீங்கள் உங்கள் பொண்ணை கொடுக்க போகிறீங்கள, அந்த பையனுடைய மாப்பிள்ளை பையனுடைய நான் காதலி தான் நான் பேசுகிறேன், எனக்கு உங்கள் மாப்பிள்ளை வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்காத, எனக்கு லவ் பண்ணிக்கிட்டே இருந்தேன், எனக்கு ஒரு குழந்தைய கொடுத்துட்டு இப்படி ஆகி போச்சு, நான் குழந்தைய எடுத்து நானும் கல்யாணத்துக்கு வருவேன், என்ன ஏதுன்னு கேட்பேன் அப்படின்னுச்சு. இவங்க அடித்து பிடிச்சிட்டு அடுத்த நாளே கார் வச்சுட்டு துருவா பெங்களூர் போய் என்னன்னு கேட்டான் அந்த பையனை. ஆமாம், அந்த பெண்ணை லவ் பண்ணேன், நான் கல்யாணம் பண்ணலை, லவ் தான் பண்ணினேன், ஆனால் நம்ம குழந்தை இருக்குன்னாங்களா, அது குழந்தையெல்லாம் இருக்குது எனக்கு தெரியாது, லவ் பண்ணினேன், ஆமாம், நீங்கள் உங்கள் பொண்ணை கொடுக்குறீங்களா கொடுக்கலையா அப்படின்னு பொண்ணு வீட்டுக்காரர் கேட்குறான். நான் கொடுக்கல அப்படின்னு சொல்லி போட்டு இவங்க பொண்ணு வீட்டுக்காரர் அவங்க கல்யாணத்துக்கு பணங்கள்லாம் கொடுத்து மண்டபம்லாம் பார்த்துட்டாங்க. எல்லாம் நாளானே கல்யாணம் எல்லாமே கொடுத்து அவங்க பணமும் கொடுத்த பணத்தையும் கேட்கல, இவங்களும் அதோட விட்டுட்டு பேசாமல் வந்துட்டாங்க. கல்யாணம் நின்று போச்சு. நான் படித்து படித்து சொன்னேன், கொஞ்சம் தாரதோஷம் இருக்குது பார்த்து செய்யுங்கப்பான்னு, கேட்கல. அப்புறம் வந்து சரி என்னடா பண்ணுறது, உடனடியாக செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு 6 மாதம் விட்டு அதுக்கு பின்னாடி வேற ஒரு பொண்ணை பார்த்து ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி நல்லா இருக்காங்க.
இன்றைக்கி கல்யாணத்தை பண்ணி அந்த பொண்ணு நல்லா இருக்குது. ஏன்னா அந்த உபயலக்கணத்துக்கு 7க்கு அதிபதி பாதகாதிபதி பாதகஸ்தானத்திலே உட்காந்துன்னா அந்த பாதகத்தை கொடுக்குங்கிறத உண்மையாக கொடுத்து இது பண்ணிச்சு. இதெல்லாம் வந்து சொன்னால் நம்ம என்னமோ கிளம்பி வச்சு கிணறத்துக்கே இருக்காதுன மாதிரி எத்தனை தான் நம்ம சொன்னாலும் சொல்லும் போதெல்லாம் அது வந்து நம்ம ஏற்கிறது இல்லை. மற்றவர்கள் அதுக்கு வந்து என்னமோ அந்த வாத்தியம் வாசிக்கிறவன் மூச்சை பிடிச்சிட்டு ஊதுறான். வாத்தியம் வாசிக்க நாதஸ்வரம் வாசிக்கிறவன் பாரு, மூச்சை பிடிச்சிட்டு ஊதிக்குவான், அவனுக்கு ப்ரைஸ் கிடைக்காது. வெள்ளைக்காரன் பார்த்தானா, ஒரு வெள்ளைக்காரன் மேடையில் போய் பேசும்போது என்னடா இவன் பிபி பிபின்னு ஊதுறான், கொஞ்ச நேரத்தில் வாயிலிருந்து கை எடுத்துக்கிறான். ஆனால் அந்த ஒத்து ஊதுறவன் இருக்கான் பாரு, உம்முன்னு ஊதுனா ஒத்து ஊதிக்கிட்டே இருக்கிறான். இதுக்கு யாருக்கிட்ட ப்ரைஸ் கொடுன்னா மூச்சு பிடிக்காமல் ஊதிக்கிட்டே இருக்கான் பாரு, அந்த ஒத்து ஊதுறவனுக்கு ப்ரைஸ் கொடுறான் நானா வெள்ளைக்காரன். அது மாதிரி தான் இப்போ நம்மளுடைய இதெல்லாம் ஓடுது. என்ன தான் உசரை கொடுத்து எப்படி தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணி சொன்னாலும் மற்றவர்கள் சொல்லும் போது தான் சிறப்பாக அந்த ஒத்து ஊதுறவங்களுக்கு தான் ப்ரைஸ் கிடைக்குது. என்ன தான் அந்த பாடுவான், அந்த மூச்சை பிடிச்சிட்டு ஊதுனா நம்ம வாத்தியக்காரன் அவனுக்கு ப்ரைஸ் கிடைக்கிறதில்ல இல்லையா? அது இயற்கை, மனிதனுடைய சுபாவமே அதுதான். இது விட்டு அது, அது விட்டு அது, அப்படி தான். ஆனால் 4 பேர்கிட்ட கேட்க நல்லா தெரிஞ்சால் 4 பேர்கிட்ட கேளு, அதிகமாக தெரிஞ்சால் 5 பேர்கிட்ட கேளுங்கிறான். அது மாதிரி 4 பேரை கேட்கறது தவறு இல்லை, அது நல்லா இன்னும் மனசுக்கு திருப்தியாக இணைஞ்சிரும். ஆனால் இந்த இதில் வந்து திருமணத்தைங்கிறதுல எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழலாம் இருக்குது பாருங்கள். கும்பலக்கணம், 7ஆம் வீட்டுக்கு அதிபதி சூரியன், அவர் 3ஆம் வீட்டில் உச்சமாக இருக்கார். 4ஆம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கார். அவர் 4ஆம் பார்வையாக சிம்மத்தையே பார்க்குறாரு. தம்பி உனக்கு இருதார யோகம்பா, கொஞ்சம் பார்த்து யோசனை பண்ணி செய்யப்பா அப்படின்னு அதுதான் சொன்னேன். கேட்கல. போனால் கல்யாணம் பண்ணால் ஒரு 2 வருஷம் இருந்தான். அதுக்கு ஒரு குழந்தையாகிற டைமில் பிரிவினை ஏதோ ஒரு மனசாபம் வந்து சண்டையாகி பிரிஞ்சு போச்சு. பிரிஞ்சு 2 பேரும் டைவர்ஸ் வரைக்கும் போய் டைவர்ஸ் ஆகி போச்சு. இப்போ இந்த பையன் பொண்ணு தொலாவிட்டு இருக்கிறான். ஆனால் செவ்வாய் பகவான் எங்கே இருந்தாலும் தன் வேலையை தன் செய்கிறத காட்டிடுறாரு. அது 7ஆம் வீட்டில் போய் முதல் தாரம் உச்சமாக ஆகி போச்சு. அது மாதிரி கொஞ்சம் எவ்வளோ தான் இருந்தாலும் இந்த திருமண பாக்கியத்தில் இதை பார்க்குறவங்க அப்படி வரும்போது தன்னுடைய கௌரவத்தை விட்டு கொடுத்துருங்க. நீங்கள் பெரிய கோடீஸ்வரலாக கூட இருக்கலாம். நான் அந்த கோடீஸ்வரன் மாப்பிள்ளையே பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணு நல்லா பிழைக்காது. இந்த வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேரும் உங்களுடைய பொண்ணு ஜாதகம் பையன் ஜாதகத்தை பார்த்து திருந்துங்க. உங்களுடைய கௌரவத்துக்கான கௌரவ மாப்பிள்ளையை எடுக்காதீங்க. கௌரவமாக இருக்கிற வசதியான பொண்ணாக இருக்குது, வசதியான மாப்பிள்ளையை பார்த்து எடுக்காதீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தகுதிக்கு தகுதி பார்த்தீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்காது. பொண்ணுக்கு 7ஆம் இடம் எப்படி, பையனுக்கு 7ஆம் இடம் எப்படி, 7ஆம் இடத்துக்கு அதிபதி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பலதை பார்த்து ஆராய்ச்சி பண்ணி செஞ்சிங்கன்னா அது நல்லாயிருக்கும்.
இதுதான் என்னுடைய கருத்து. இதே மாதிரி எத்தனையோ பேர் ஜாதகத்துக்கு சொன்னேன். சொல்கிற வரைக்கும் அவங்கெல்லாம் நல்லா அருமையாக கேட்டாங்க. அதே மாதிரி லக்னத்துக்கு 2 7 கூடையவர், லக்னத்துக்கு 7 கூடையவரும் சந்திரனுக்கு 7 கூடையவரும் 6 8 போய் மறையக்கூடாது. 2க்கு லக்னத்துக்கு 7 கூடையவரும் சந்திரனுக்கு 7 கூடையவரும் 6 8 போய் மறைஞ்சால் இருதாரம். அதே மாதிரி லக்னத்துக்கு 7 கூடையவரும் சந்திரனுக்கு 7 கூடையவரும் 6 8 மறைஞ்சாலும் திருமணம் லேட்டாகும். லக்னத்துக்கு 2 கூடையவரும் லக்னத்துக்கு வீடு கொடுத்தவரும் சந்திரனுக்கு உடையவருக்கும் வீடு கொடுத்தவரும் 6 8 போய் மறைஞ்சதுனாலும் ஒரு மனைவி மேலே ஒரு அவச்சொல் நம்பிக்கை இல்லாதது பார்ப்பாங்க. அதே மாதிரி காலபுருஷனுக்கு 2 குடைவர் 6 8 போய் மறைஞ்சாலும் திருமணம் காலதாமதமாகும். லக்னத்துக்கு 11 குடைவரும் ராசிக்கு 7 குடைவரும் 6 8க்கு போய் மறைஞ்சாலும் திருமணம் லேட்டாகும். 7 குடைவர் 3ல் போய் அமைஞ்சால் மைத்துனர் இல்லாத வீட்டில் திருமணம் செய்தால் நல்லாயிருக்கும். 7ஆம் வீட்டின் அதிபதி சனி செவ்வாய் பார்த்தாலும் மைத்துனர் இல்லாத வீட்டில் திருமணம் செஞ்சால் நல்லது. இப்படி பல இதில் திருமண இதில் வந்து நிறையா ஒரு இது இருக்கிறனால இந்த திருமணத்தை பற்றி பேசணும்னு ஆசைப்பட்டேன். அதுதான் என்னுடைய சிற்றுரை. இதனால் பேச வாய்ப்பளித்தமைக்கு தலைவர் செயலாளர் பொருளாளர் அவர்களுக்கும் நமது கௌரவ தலைவர் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றியா. என் பெயர் தனக்கோடி, இருக்கிறது பவானி. என் செல் நம்பர் 95 14 72 80 51. 95 14 72 80 51. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
மிக்க நன்றிங்க ஐயா. ஐயா வாங்க.